நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் பூனேவை சேர்ந்த தேவிகா மார்க்கண்டேயர். நான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியிலும் ஆனந்தத்தை அனுபவித்து வருகிறேன். என் எண்ணங்கள், ஆசைகள், நடத்தை, தூண்டுதல்கள் மற்றும் நோக்கம் ஆகியவற்றை நான் முன்பை விட அதிகமான விழிப்புணர்வுடன் பார்க்கிறேன். இருளை அகற்ற ஒளிரும் ஒளியின் சக்தியைப் போல இந்த விழிப்புணர்வு மட்டுமே வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒரு பெரிய நிறைவை ஏற்படுத்துகிறது. மனநிறைவான வாழ்க்கையை இயல்பாக அனுபவிக்கிறேன். சுயநல சிந்தனையிலிருந்து விடுதலை என் சக மனிதர்களுடன் அதிக பச்சாதாபம், இரக்கம் மற்றும் தொடர்புக்கு வழிவகுத்துள்ளது. நான் மக்களை பார்க்கும் விதத்திலும் அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் விதத்திலும் ஒரு வியத்தகு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் ஏன் அவ்வாறு நடந்து கொள்கிறார்கள் என்பது குறித்து உள்ளுணர்வு மற்றும் சொல்லப்படாத புரிதலை உணர்ந்தேன். இது தேவையற்ற எடை போடுதல், குறை கூறுதல், மன வர்ணனை மற்றும் சகிப்புத்தன்மையற்ற நிலையிலிருந்து விடுதலை அளித்தது. மக்களுடன் உண்மையிலேயே இணைவதற்கான விருப்பத்தால் முக்கியத்துவம் மற்றும் பாராட்டை பெறுவதற்கான தேவை குறைந்துவிட்டது. மேலும் அந்த வளமான பரிமாற்றங்கள் மூலம் தொடர் வளர்ச்சி மற்றும் பங்களிப்புடன் கூடிய வாழ்க்கையை வாழ்கிறேன். மகிழ்ச்சி, அமைதி மற்றும் அன்பு என் இருப்பில் ஊடுருவி மனதின் தனிச்சிறப்பான விளையாட்டுகளால் ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க உதவியது. எனது துன்பங்கள் அனைத்தும் நான் உருவாக்குவதே என்றும் நான் எவ்வளவு காலம் அதை பிடித்து கொள்ள தேர்வு செய்கிறேன் என்பது என் கைகளில் உள்ளது என்ற அறிவு எனது உலக கண்ணோட்டத்தின் முக்கியமான அங்கமாக மாறியது. எனது துன்பத்திற்கான காரணத்தை கண்டுபிடித்து அது எவ்வளவு தீவிரமானதாகவோ அல்லது லேசானதாகவோ இருந்தாலும் அதை கரைத்து வாழ்க்கையில் ஆழமாக ஈடுபடவும், நிகழ்காலத்தில் வாழவும், வாழ்க்கையோடு ஒத்திசைந்து செல்லவும் முடிகிறது. இதற்காக நான் என் வாழ்க்கைக்கு நன்றி செலுத்துகிறேன். எனது துன்பத்திற்கான காரணத்தை கண்டுபிடித்து அது எவ்வளவு தீவிரமானதாகவோ அல்லது லேசானதாகவோ இருந்தாலும் அதை கரைத்து வாழ்க்கையில் ஆழமாக ஈடுபடவும், நிகழ்காலத்தில் வாழவும், வாழ்க்கையோடு ஒத்திசைந்து செல்லவும் முடிகிறது. இதற்காக நான் என் வாழ்க்கைக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் எப்போதும் இயற்கையுடன் இணைந்திருப்பதாக உணர்கிறேன். மேலும் இப்போது பூமித்தாயுடனான எனது தொடர்பு வேறொரு நிலையை எட்டியுள்ளது. மேலும் நான் எனது சூழலுடன் அதிகமான தொடர்பில் உள்ளேன்.
விஷயங்கள் எப்போதும் மகிழ்ச்சியை மட்டுமே அளிப்பதில்லை. ஒரு கட்டத்தில் என் பயங்கள் என்னை விழுங்க அனுமதித்தேன். என்னுடைய வழக்கமான தப்பிக்கும் வழிகள், இன்பத்தை தேடும் வழிகள் கூட கடந்த காலத்தில் எனக்கு அளித்த போலியான ஆறுதல் உணர்வை வழங்க தவறிவிட்டன. என்னை பற்றி நான் நினைப்பதை விட சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற எனது தேவை, வாழ்க்கையில் நிச்சயத்தன்மைக்கான தேவை, விரும்பத்தகாத கடந்த காலத்திற்கும் விரும்பத்தகாத எதிர்காலத்திற்கும் இடையில் ஊசலாடும் எனது போக்கு மற்றும் என் வாழ்க்கையின் சில அம்சங்களில் நான் உணர்ந்த சோகம், குற்ற உணர்வு மற்றும் வருத்தம் ஆகியவற்றின் ஆழமான தாக்கம் என் எடை போடும் தன்மையாக மாறின. இவை துன்பத்தின் புதை மணலிலிருந்து வெளியே வருவதை கடினமாக்குவதை என்னால் காண முடிந்தது. அமைதி மற்றும் முழுமையான தெளிவின் தருணங்கள் இருந்தன. அங்கு என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்பதை பார்க்க முடிந்தது. ஆனால் அதை மாற்றும் சக்தி இல்லாததை உணர்ந்தேன். வெளிப்புறம் எவ்வாறு அகத்தை பிரதிபலிக்கிறது என்பதையும், எவ்வாறு என் உள்நிலை மாறினால் வெளி உலகில் மாற்றம் ஏற்படும் என்பதையும் உணர்ந்தேன். இருப்பினும் ஒரு நல்ல நாள் நான் விழித்தெழுந்து குழப்பத்திலிருந்து என்னை விடுவித்துக் கொள்ள ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கொண்டேன். நான் என் உடலை கவனிக்கத் தொடங்கினேன். அது என் மனதிலும் ஆன்மாவிலும் ஒரு தொடர்பினை ஏற்படுத்தியது. சாதனா, யோகா, தியானம் மற்றும் போதனைகளை பின்பற்றினேன். ஒரு பெரும் மாற்றத்தை உடனே அனுபவித்தேன். அது மிகுந்த நம்பிக்கை அளித்தது. நான் ஒரு அடி மட்டுமே எடுத்து வைத்தேன். ஆனால் பிரபஞ்ச சைத்தன்யம் அதன் எல்லையற்ற கருணையில் என்னை நோக்கி 10 அடிகள் முன்வைத்தது. ஒரு வாரத்திற்குள் வாழ்க்கையில் எனது சொந்த அணுகுமுறை மற்றும் தத்துவத்துடன் அழகாக இணைந்த சரியான வேலையை கண்டுபிடித்தேன். துன்பம் எப்போதும் ஒரு தேர்வு, ஒருபோதும் அது கட்டாய தேவையில்லை என்பதை இப்போது நான் சந்தேகத்திற்கு இடமின்றி அறிவேன். என் வாழ்க்கையை அடையாளம் காண முடியாத அளவிற்கு மாற்றியமைத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு மனமார்ந்த அன்பு மற்றும் நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன்.